புராணங்கள், இது இதிகாசங்கள் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த வேதத்தை, இந்த இதிகாசங்களை, இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் படிக்க முடியும் நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட அநீதி, எப்படிப்பட்ட ஒடுக்குமுறை! இந்த குறிப்பிட்ட சமூகத்தை, இந்த சாதி வகுப்பினரை தவிர யாரும் அதை தொட்டு படிக்கக்கூடாது, ஓதக்கூடாது என்ற நிலை இருந்தால் இது இறைவனால் ஓதப்பட்ட வேதம் என்று சொல்லப்படுவது நம்பப்படுமானால், தன்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்ட மானுடர்களில், பிள்ளைகளில் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை அந்த மனுஸ்மிருதியை உருவாக்கியவன் இறைவன் கடவுள் என்றால், அந்த கடவுள் உண்மையிலே கடவுளா? அவனுக்கு கருணை.
தாத்தா மாசி ராஜா ஆகியோரினுடைய பெரும் புகழை அவர்களினுடைய பேர பிள்ளைகள் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பெருமைமிக்க பேரெழுச்சியான நிகழ்வை நாம் தமிழர் கட்சியும் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கமும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. களத்திலே நின்று உழைத்து நிகழ்ச்சி சிறக்க பாடாற்றிய என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் இளஞ்செழியன், நெறியாளுமை செய்து கொண்டிருக்கிற தேவராஜ், என் அன்பிற்கினிய உடன் பிறந்தார் அருள்தாஸ், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே உணர்வு எழுச்சியோடு ஒரு சேர கூடியிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒவ்வொரு தேசிய இனமும் வரலாற்றின் வழி நடந்துதான் தங்களினுடைய உரிமையை, கலை இலக்கிய பண்பாட்டை அரசியலை எல்லாவற்றையும் காத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி வீழ்த்தப்பட்ட தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் வரலாற்றின் வழியிலிருந்துதான் மீளெழுச்சி கொள்ள முடியும். தமிழர்கள் நாங்கள் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் வாசித்து நேசித்து அறியாது எங்களுக்கென்று வழித்தடம் பிறக்க. கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. ஒருவன் குனிந்து கடந்த காலத்தை தேடுவதென்பது நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்காகத்தான். இதைத்தான் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் தங்கள் இனத்தை, இனத்தின் வரலாற்றை தோண்டி எடுத்து துடைத்து புரட்சிகர அரசியல் வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம். அந்த அரிய பெரும் பணியில் ஒன்றுதான் இன்று எங்கள் மூதாதைகள் போற்றத்திற்கும் வணக்கத்திற்கும் உரிய மன்னவர்கள்.
புராணங்கள், இது இதிகாசங்கள் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த வேதத்தை, இந்த இதிகாசங்களை, இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் படிக்க முடியும் நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட அநீதி, எப்படிப்பட்ட ஒடுக்குமுறை! இந்த குறிப்பிட்ட சமூகத்தை, இந்த சாதி வகுப்பினரை தவிர யாரும் அதை தொட்டு படிக்கக்கூடாது, ஓதக்கூடாது என்ற நிலை இருந்தால் இது இறைவனால் ஓதப்பட்ட வேதம் என்று சொல்லப்படுவது நம்பப்படுமானால், தன்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்ட மானுடர்களில் பிள்ளைகளில் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை அந்த மனுஸ்மிருதியை உருவாக்கியவன் இறைவன் கடவுள் என்றால் அந்த கடவுள் உண்மையிலே கடவுளா? அவனுக்கு கருணை.